அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி ஒன்றில் ஐந்தில் ஏழாவது கணக்கை பார்க்க போகிறோம். பகா காரணிப்படுத்துதல் மூலம் கனமூலத்தை காண்க அப்படின்னு சொல்லி இரண்டு கணக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் கணக்கை இப்போ பார்க்க போகிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்பதோட கனமூலத்தை பகா காரணிப்படுத்துதல் மூலம் வந்து கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. கனமூலம் அப்படின்னாவே பகா காரணிப்படுத்துதல் முறையில் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட நம்பரு எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. இதை நான் வந்து என்ன பண்ணுறேன், மூன்றாம் வாய்ப்பாடில் வகுக்கிறேன். ரெண்டு மூணு ஆறு மீதி ஒன்று, பன்னிரெண்டில் நான் மூணு பன்னெண்டு மும்மூணு ஒன்பது. திரும்பவும் மூன்றாம் வாய்ப்பாடில் வகுக்கிறேன். எட்டு மூணு இருபத்தி நாலு ஓர் மூணு மூணு. திரும்பவும் என்ன பண்ணுறேன், மூணாம் வாய்ப்பாடுலேயே வகுக்கிறேன். ரெண்டு மூணு ஆறு மீதி ரெண்டு இருபத்தி ஒன்றில் ஏழு மூணு இருபத்தி ஒன்று. திரும்பவும் மூன்றாம் வாய்ப்பாடு ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடில் வகுக்கிறேன். மும்மூன்று ஒன்பது. கடைசியாக மூணால் வகுக்கிறோம். ஓர் மூணு மூன்று. இதை மாதிரி வகுத்தாச்சு. இப்போ கனமூலத்தை நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கனமூல குறியீடு கூட எழுத போகிறோம். கனமூல குறியீடுக்குள்ளார எத்தனை மூணு இருக்குது பாருங்கள். மொத்தம் ஆறு மூணு இருக்குது. மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூன்று, மூன்று அஞ்சு ஆறு, ஆறு மூணு எயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கனமூலம் என்பது என்ன செய்வோம், மூன்றுக்கு ஒன்று வெளியில் எடுத்தோம்னா அது கனமூலம். இப்போ இந்த மூணுக்கு ஒரு மூன்று எடுக்கிறோம், இன்ட்டு இந்த மூணு மூணுக்கு ஒரு மூணு எடுத்துட்டோம். பெருக்கினா என்ன வரும் ஆன்சரு, ஒன்பது. தேர்ஃபோர் எழுநூற்றி இருபத்தி ஒன்பதின் கனமூலம் is equal to ஒன்பது. ஆன்சர் வந்து ஒன்பது. புரிஞ்சுங்களா?